உலகிலேயே மிகப்பெரிய மிருகக் கூட்டங்களில் முதன்மையாக காணப்படுவது யானையாகத்தான் இருக்கின்றது. யானை எவ்வளவு மிகப்பெரிய மிருகமாக காணப்பட்டாலும் அந்த காட்டுக்கு ராஜாவாக இருப்பது ஏனோ சிங்கம் தான். இந்த சிங்கத்தை பற்றிய வீடியோ தான் இது. இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வீடியோக்குள்ள போலாம் வாங்க. சிங்கங்கள் இனப்பெருக்கத்தில் ஈடுபடும் போது ஒரு நாளைக்கு 20 தொடக்கம் 40 முறை என 2 நாட்கள் தொடர்ந்து ஈடுபடுமாம். பூனை குடும்பத்தில் இருக்கும் புலியிலிருந்து சிங்கம் வரை அனைத்து விலங்குகளுக்கும் இனிப்பை சுவைக்கும் திறன் கிடையாது. அதாவது இனிப்பு ருசியை உணர முடியாதாம் இந்த சிங்கங்களுக்கு. சிங்கங்களின் கூட்டத்தை எதிர்த்து சண்டையிடும் துணிச்சல் மிக்க மிருக கூட்டங்களில் ஒன்றுதான் இந்த முள்ளம்பன்றிகள். இந்த முள்ளம்பன்றிகளுக்கு சிங்கங்களை பார்த்தால் எந்த விதமான பயமோ அச்சமோ கிடையாதாம். அதனால் சிங்கங்களை எதிர்த்து மிகவும் துணிச்சலுடன் போராடக்கூடியதாக இந்த முள்ளம்பன்றிகள் காணப்படுகின்றன. 2005ஆம் ஆண்டு எத்தியோப்பியாவில் ஒரு இளம்பெண்ணை 7 ஆண்கள் மிக கொடுமையாக தாக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு சிங்க கூட்டம் அவர்களை விரட்டிவிட்டு அந்த பெண்ணுக்கு உதவி வரும் வரை உடன் இருந்தன என்ற ஒரு செய்தி வெளியானது குறிப்பிடத்தக்கது. இந்த சிங்க கூட்டங்களுக்கு பெருமையை போய் சேர்கின்றது. MGM title காட்டில் வந்து கர்ச்சிக்கும் சிங்கத்தின் பெயர் லியோ ஆப் லயன்ஸாக கருதப்படுகிறது. தீக்கோழி ஒரே உதையில் மனிதர்களை மட்டுமின்றி சிங்கத்தையும் உயிரிழக்க வைக்கக்கூடிய பலத்தை கொண்டிருக்கின்றனவாம். காட்டில் வாழும் ஆண் சிங்கம் 10 இருந்து 14 ஆண்டுகள் வரை உயிர் வாழுமாம். பூனை குடும்பத்தில் புலிக்கு அடுத்த இரண்டாவது பெரிய விலங்காக சிங்கம் காணப்படுகின்றது. சராசரியாக ஓர் ஆண் சிங்கம் 250 கிலோ வரை இருக்குமாம். சிங்கங்களில் வேட்டையாடுவதில் 90% பெண் சிங்கங்கள் தான் வேட்டையாடுகின்றனவாம். ஆண் சிங்கங்கள் மிகவும் அபூர்வமாகத்தான் வேட்டையாடுமாம். பெண் சிங்கம் மற்றும் ஆண் சிறுத்தை கலப்பில் பிறந்ததுதான் லெப்பான். இந்த லெப்பான் தலை மட்டும் பெண் சிங்கத்தைப் போலவும் ஏனைய உடல் சிறுத்தையைப் போலவும் இருக்கிறது. மலை சிங்கங்கள் அதனுடைய இரையை புதைத்து வைத்துவிட்டு பசிக்கும் போது மீண்டும் எடுத்து உண்ணும் பழக்கம் கொண்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.